வருகின்ற 22ஆம் நாள் அயோத்தியில் ராமர் கோயிலுக்கான குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. அங்கே பாலராமனை எழுந்தருளுவித்து பிரதிட்டை செய்து கடவுள் மங்களம் செய்ய போகிறார்கள். இது நமது பாரத நாட்டுக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதற்கும் உரிய ஒரு சிறந்த நிகழ்ச்சி. இதனை எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் நாம் கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து வேறுபாடுகள் நீண்ட நாட்களாக இருந்து வருகின்றன. நான் அவற்றுக்குள் செல்ல இல்லை. நண்பர்கள் நாங்கள் 4-5 பேர் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த குடமுழுக்கு செய்தியை பற்றி நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். அப்போது ஒரு நண்பர் நமது சங்க இலக்கியங்களில், ஏன்னா நம்மள்கிட்ட கிடைக்கக்கூடிய இலக்கியங்களிலே சங்க இலக்கியங்கள் தான் காலத்தால் முற்பட்டவை. தொல்காப்பியத்துக்கு அடுத்து வருகின்றவை அந்த சங்ககால இலக்கியங்கள் என்று சொல்லப்படுபவை. அவற்றிலே இந்த ராமபெருமானை பற்றியும் அயோத்தியை பற்றியும் இந்த ராமகாதையை பற்றியும் செய்திகள் சொல்லப்பட்டுள்ளனவா என்று கேட்டார். அவரும் படித்த நண்பர்தான். என்ன அப்படி கேட்டு விட்டீர்களே, எவ்வளவு அருமையான செய்திகள் சொல்லப்படுகின்றன என்று நான் அதற்கு விடையிறுத்தேன். அதை பற்றி நான் அவர்கிட்ட சொன்னேன். மற்ற நண்பர்களும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உடனே அவர், இதை அப்படியே தயவு செய்து பதிவிடுங்களேன் சொன்னார். ராமனை பற்றி நான் அதிகம் சொல்ல இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த ராமகாதை என்றதை, இந்த இராமாயணத்தை மட்டும் எல்லோருக்கும் தெரியும். நான் பெரிய புராணத்தை ஓரளவுக்கு படித்தவன் என்ற முறையிலே பெரிய புராணத்தை பற்றி சொல்லும் பொழுது என்னுடைய நூல்களிலே சொல்லியிருப்பேன். நமது தமிழகத்தினுடைய குக்கிராமங்களுக்கு சென்றால் கூட நம்முடைய வயதானவர்கள், இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை எனக்கு.
இந்த இராமாயண கதையும் பாரத கதையும் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். வழி வழி வழியாக கர்ண பரம்பரையாக செவி வழி செய்தியாக அதையெல்லாம் கேட்டு இருக்கிறார்கள். அதனால் அவர்களிடத்தில் இராமாயணத்தையும் பாரதத்தையும் சொல்லுவது எளிது, அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பெரிய புராணம் அவர்களுக்கு தெரியாது கதையெல்லாம், அவர்கள் வாங்குவதற்கு கஷ்டப்படுவார்கள் என்று நான் சொல்லுவேன். ஆதலால் ராமனுடைய பெருமையை பற்றி நான் பேச இல்லை. இருப்பினும் அவனை பற்றிய ஒன்றிரண்டு செய்திகளை நான் சொல்லாமல் அவனுடைய கல்யாண குணத்திலேயும் ஆற்றலிலேயும் அறிவிலேயும் அழகிலேயும் அமைதியிலேயும் ஆடிப்போன அடங்கிப்போன ஆழ்ந்து பக்தி கொண்ட ஆழ்வார்கள் வாக்கிலிருந்து ஒன்றிரண்டு சொல்லிவிட்டு நான் செய்திக்கு வருகிறேன். ஆழ்வார்கள் 12 பேரே நம்மாழ்வார்தான் மற்றவர்களாலும் கொண்டாடப்படுகின்றவர்கள். அவர்தான் ஆழ்வார்களிலே முதன்மையானவர் என்று வைஷ்ணவ சம்பிரதாயம். காலத்தால் பின்தியவர்களாம், மற்ற மற்ற விஷயங்களை பற்றி பிரச்சனை இல்லை. நம்மாழ்வார் மிக அருமையாக ஆரம்பிக்கிறார். கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. சரியா பிடிச்சுக்கிற கல்வி, அதுவும் இறை பற்றிய கல்வி, இறையின் ஆற்றல் பற்றிய கல்வி. அதை கற்க முனைபவர்கள் ராமபெருமானை அல்லால் மற்றும் கற்பனும். ராமனை பற்றிய செய்திகளை கற்றுவிட்டால் போதும், நிறைவு. வேற என்னத்துக்கு கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்க மாட்டார் என்ற அர்த்தம். புற்பா முதலா புல்லு எறும்பு ஆதி என்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வரும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன். நம்ம ராமன் அயோத்தியில் தோன்றினான், பிறந்தான். அப்படி அயோத்தியில் அவன் பிறந்து வாழ்ந்ததினாலே அயோத்தியில் வாழுகின்ற சராசரம் முற்றவும், அதாவது உயிர் உள்ள உயிர் அல்லாதன என்று சொல்லப்படுகின்ற அத்தனையும் நல்வினையினாலே அயோத்தியில் பிறந்தனவாம், நல்வினையினாலே தோன்றினவாம். அப்படி நல்வினையால் தோன்றிய அந்த அயோத்தி சராசரம் முல்லோ உயிரினங்களுக்கும் எல்லா பொருள்களுக்கும் நற்கதி கொடுத்தவன். செல்லும் கதியாகிய அந்த பெருமாள் திருமால் இருக்கின்ற பரமபதத்தை அளித்தவன் இந்த ராமன். ஆதலால் அவனைத் தவிர கற்பதற்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று நம்மாழ்வார் பாராட்டுகிறார். அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும், அங்கன் நெடுமதில் புடைசூழ அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கன் நெடுங்கருமுகிலை இராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை என்று குலோ கண்குளிரக் காணும் நாளே. இது குலசேகர பெருமாள். குலசேகரனுடைய பெருமாளினுடைய பாட்டை படிக்கும்ல நாக்கு தித்திக்கும். அங்கன் நெடுமுதில் புடை சூழ அயோத்தி என்னும் அருநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கன் நெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னில் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிரக் காணும் நாளே. ஆக நம்மாழ்வார் பாசுரத்திலேயும் நமது பெருமாள் திருமொழியாகிய குலசேகர பெருமான் பாசுரத்திலேயும் ராமனும் ராமன் பிறந்த அயோத்தியும் குறிக்கப்பெறுகின்றன. ஆதலால் தான் இந்த இரண்டு பாடல்களை நான் எடுத்து காட்டுகிறேன். அயோத்தியில் வருகின்ற 22ஆம் தேதி அந்த கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கான குடமுழுக்கு நடக்க இருப்பதினாலே நாம் இதை சிந்திக்கின்றோம் என்பதை சொல்லி செய்திக்கு வருவோம்.